பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மரியாள் இயேசு பாகம் இரண்டு. இந்த பரிசுத்த வேதாகமத்திலும் திருவிவிலியத்திலும் நாம் வசனங்களை தியானித்து கொண்டும் வாசித்து கொண்டும் சில நமக்கு அருளப்பட்ட சில கருத்துக்களை வெளிப்படுத்தி கொண்டு வருகிறோம். இதை பார்க்கிற யாவருக்கும் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் உங்கள் மனக்கண்களை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் திறக்க வேண்டும் என்றும் ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த சத்தத்தை கேட்கிற யாவருடைய மனக்கண்களையும் திறப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் திறக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களுக்காகவும் எனக்காகவும் எப்பொழுதும் பரிந்து பேசுகிறது. நம்முடைய மனக்கண்கள் திறக்கப்படும்படி கர்த்தர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. இப்போ நாம் எடுத்துக்கொள்ளுகிற வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலிருந்து நாம் வாசிக்க போகிறோம். ஒரு இரண்டு மூன்று வசனங்களை வாசிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய ஜனனத்தின் விவரமாவது, அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாய் இருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் இரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். அவள் இப்படி சிந்தித்து கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. இந்த ஒன்று ரெண்டு மூன்று நான் ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களை நாம் இப்போ வாசித்திருக்கிறோம். பதினெட்டுலேருந்து பத்தொம்போது இருபது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த வசனங்கள், இந்த மூன்று வசனம் என்ன சொல்லுகிறது? ஃபாதருங்க பிரசங்கம் பண்ணுறதுக்கும் பாஸ்டருங்க பிரதருங்க பிரசங்கம் பண்ணுறதுக்கு வித்தியாசம் இருக்குது. ஃபாதருங்க எப்படி பிரசங்கிக்கிறாங்க, பிரதருங்க எப்படி பிரசங்கிக்கிறாங்க. இது கசப்பாக இருந்தாலும் நம்ம கேட்டு கேட்டு ஃபாதருங்களுடைய உபதேசத்தை கேட்டு கேட்டு பழகினதுனால பாஸ்டருங்க சொல்லும்போது அது கசப்பாக இருந்தாலும் அது சத்தியமாக இருக்குது. அதான் பாருங்க, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு நம்ம நமக்கு சின்ன வயசுலேயே சொல்லி கொடுத்துருக்குறாங்க. யார் என்ன சொன்னாலும் அதில் இருக்கிற உண்மையை ஆராய்ந்து அறிந்து கொள்வது தான் அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன சொன்னாலும் நம்ம சொல்லுகிற விஷயம் கசப்பாக இருந்தால் கூட அதுதான் சத்தியமாக இருக்கும். மருந்து மாத்திரைலாம் எப்போதுமே கசக்கும், ஆனால் அதுதான் உடலுக்கு நன்மையை கொடுக்கும். அதே போல் தான் இது கசப்பான ஒரு மருந்து. ஆனால் இதில் தான் விஷயமும் இருக்குது, சத்தியமும் இருக்குது. உடலில் இருக்கிற விஷம் நீங்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய உடலை பிடித்து கொண்டிருக்கிற பாவ சாப இச்சை ரோகங்களெல்லாம் நம்ம விட்டு விலகும். இப்போ கரிமா ஷா கூரா லூகாரா மாதூரா சந்தூரா. ஐயோ, இது நாம் பேசுகிறதெல்லாம் கோர்ட்டில் எப்படி சொல்கிறாங்க? நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு இல்லைன்றாங்களா? அதுபோல் இந்த பைபிளை எடுத்து நம்ம சத்தியத்தை பேசணும். நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறில்லை என்ற வார்த்தையை நான் சொல்லி இதை ஆரம்பிக்கிறேன். இதில் இருக்கிறது அப்படியே என்ன இருக்குதோ அதை நம்ம சொல்கிறோம். அதை நீங்கள் பொறுமையோடு தயவோடு, பழக்கம் இல்லைன்னா கூட கேட்க முடியலன்னா கூட கொஞ்சம் தயவு செய்து கசப்பாக இருந்தாலும் கேளுங்க. ஏன்னா ரெண்டுலையும் எழுதியிருக்குது. நமக்கு பரிசுத்த வேதாகமும் திருவிழியமும் எவ்வளவு முக்கியம் என்பதை நம்ம போன வீடியோக்கெல்லாம் பார்த்தோம். ஆனால் நமக்கு நம்ம ஏற்றுக்கொண்ட கருத்துக்கு சற்று எதிராக இருந்துச்சுன்னா உடனே தள்ளிட்டா அது மருந்தை தள்ளுற மாதிரி. நமக்கு உடலுக்கு எது, நம்முடைய உடலுக்கு எது ஆரோக்கியத்தை கொடுக்குமோ அந்த மருந்தை எட்ட தள்ளிடுறது. ஐயோ, இது ஒரு கசப்பான மருந்தாகவே நீங்கள் நினைத்து கொண்டு, ஆனால் சத்தியம் நீங்கள் புரிந்து கொண்ட பிறகு அது உங்களுக்கு தித்திப்பாக இருக்கும். ஐயோ, ரிபா கரி கலா கரிமா. அங்கே பாருங்கள், அந்த முதல் வசனம் பதினெட்டில் இயேசு கிறிஸ்துவனுடைய ஜனனத்தின் விவரமாவது. இப்போ ஒரு வரி வரியாக போகலாம். அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கு. இல்லை, அங்கே பாருங்கள், இதுக்கு தான் வந்து கண் மூக்கு காது எல்லாம் வச்சு ஜோடிச்சிருவாங்க. அப்படிலாம் செய்யக்கூடாது. இதில் ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்கள், யோசேப்பு என்ற ஒரு மனுஷனுக்கு திருமண ஒப்பந்தம் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க ரெண்டு பேரும். அவர்கள் கூடி வரும் முன்னே, இங்கே பாருங்கள், இப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து உடலால் உறவு கொள்வதற்கு முன்னாடியே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. இங்கே பாரு, ரெண்டு பேரும் சேர்றதுக்கு முன்னாடியே பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. இதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய உபதேசம். இதுதான் சத்திய உபதேசம், பரிசுத்த ஆவியானவர் போதிக்கிறது. அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாய் இருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாய் இருந்தான். அவன் இப்படி சிந்தித்து கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால். நல்லா இந்த இந்த பாகம் ரெண்டில் நம்ம பார்க்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வசனத்தின் அடிப்படையில் நீங்கள் வீட்டில் நல்லா தியானிக்கணும். அப்படியே தயவு செய்து தியானிங்க. இதில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய அவருடைய தாயாகிய மரியாள், ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கும். அடுத்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? யோசேப்பின் மனைவி. உன் மனைவியாகிய மரியாளை நீ எதுக்கு ம மனைவியை சேர்த்துக்கொள்வாங்க? குடும்பம் பண்ணுறதுக்கு தான். அவர் ஏன் சந்தேகப்படுறாரு? யாரோ கெடுத்துட்டாங்க, இது தெரியாமல் கர்ப்பவதி ஆயிடுச்சு, சின்ன பொண்ணு, இதை அவமானப்படுத்தக்கூடாது, நம்ம ரகசியமாக இதை விளக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறார். இவ்வளோதாங்க. இதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு பிரசங்கம் பண்ணால் அது வேறு மாதிரி இருக்கும், அது தப்பான பிரசங்கம். நான் சொல்லுகிறது சத்தியமும் உண்மையான பிரசங்கம். இந்த பொண்ணு கர்ப்பமாயிருச்சு, இதை ரகசியமாக தள்ளிடணும். யார் சேர்த்துக்குவா? கர்ப்பமாக இருக்கிற ஒரு பொண்ணை யார் சேர்த்துக்குவா? இவர் நீதிமானாக இருக்கிறபடினால இதை டமார் அடிக்காமல், நம்மளாக இருந்தால் டமார் அடிச்சுட்டு இருப்போம். அவர் டமார் அடிக்காமல் ரகசியமாக தள்ளி விடணும்னு நினைக்கிறார். ஏன் தள்ளி விடணும்னு நினைக்கிறாரு? கெட்டு போன பொண்ணை எது யாருப்பா கல்யாணம் பண்ணுவா? அவர் முதல்ல எதுக்கு சந்தேகப்படுறாரு? நல்லா கவனித்து பாருங்கள். ஏன் சந்தேகப்படுறாரு? கெட்டு போன மனைவியை நான் எப்படி வச்சுன்னு வாழறது? நல்லா நீங்கள் கவனிக்கணும் இந்த விஷயத்தை. அவர் சந்தேகப்படுறாரு. அவர் இப்படி சிந்தித்து கொண்டிருக்கையில், இருபதாவது வசனம் பாருங்கள், அவன் இப்படி சிந்தித்து கொண்டிருக்கையில் எப்படியாவது தள்ளி விடணும் இந்த பொண்ணை, அவமானப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சின்னு இருக்கக்குள்ளேயே கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகி யோசேப்பே, உன் மனைவியாகிய, இதான் பரிசுத்தாவியானவர் சொல்லி கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய தாயாகவும் குறிக்கப்பட்டிருக்கிறது, யோசேப்பினுடைய மனைவியாகவும் குறிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு பக்கத்தை மட்டும் அப்படியே நம்ம பார்த்துனே போனோம்னா, யோசேப்பின் மனைவி யார்? அவங்க தான் மரியாள் தான். இயேசு கிறிஸ்துவனுடைய தாயார் மரியாள் தான். இப்போ இங்கே அவர்கள் கூடி வரும் முன்னே அதையும் போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து பிறந்துட்டார். இல்லைன்னு வச்சுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்த பிறகு இயேசு கிறிஸ்து பிறந்தார், அதையும் உலகத்தில் எப்படி பேசுவான்றது உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் அந்த வார்த்தையை பரிசுத்தாவியானவர் போட்டிருக்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து வர்றதுக்கு முன்னாடி பரிசுத்தாவியானால இயேசு கிறிஸ்து கர்ப்ப இது இயேசு கிறிஸ்து கர்ப்பத்தில் உற்பத்தி ஆயிட்டாருன்றதை நமக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக போட்டிருக்கிறாரு. அடுத்தது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு விஷயம், மனைவியை நீ சேர்த்துக்கோ, நீ அது பரலோக தேவனால் உண்டாயிருக்கிறது, உன் மனைவியை நீ சேர்த்து கொண்டு நீ என்ன பண்ணு, சந்தேகப்படாமல் உன் குடும்பத்தை நீ நடத்துப்பான்றது தான் இதனுடைய உண்மையான அர்த்தம். இதுக்கு வந்து வேறு இன்னொரு மாதிரி நம்ம பிரசங்கம் பண்ணலாம். ஐயோ, இது வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிறத உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், அதன்படி நாம் பிரசங்கிக்கிறோம். இதில் இருக்கிறது என்னது? யோசேப்பினுடைய மனைவி. யோசேப்புடைய மனைவி யார்? இயேசு கிறிஸ்துவனுடைய தாய். ரெண்டு ரெண்டு விதமாக அடையாளப்படுத்துகிறார் பார்த்தீங்களா? போன வீடியோவில் நம்ம பார்த்தோம், இயேசு கிறிஸ்துவனுடைய விலாசத்தையும் மரியாளுடைய விலாசத்தையும் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் யோசேப்பினுடைய மனைவி, இயேசு கிறிஸ்துவனுடைய தாய், ரெண்டு விதமாக நம்ம இப்போது இதை பரிசுத்த ஆவியானவர் அறிமுகப்படுத்துகிறார். இதே தான் அப்படியே பார்த்தீங்கன்னா திருவிழியத்தில் அப்படியே நம்ம பார்ப்போம். திருவிழியத்தில் பாருங்கள், அதே பதினெட்டாவது வசனத்திலிருந்து இயேசுவின் பிறப்பு, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை ஒட்டிய நிகழ்ச்சிகள், அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. பாருங்கள், ஒரு திருமண ஒப்பந்தம், யோசேப்புக்கும் இயேசு கிறிஸ்துவின் தாய்க்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. இதை விட்டுறக்கூடாது, அது முக்கியமானது.
இல்லை விஷயம் தப்பாக போகும். அவர்கள் கூடி வாழும் முன், பாருங்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு, அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டிருந்தார். ஏன் மறைக்கி விடணும்? கெட்டு போன பொண்ணை நான் எப்படி வச்சுக்கிறது? எதுக்கு வச்சுக்கோங்க? குடும்பம் பண்ணுறதுக்கு தான். அங்கே பாருங்கள், தெளிவாக இருக்குது. நான் சொல்லலை, பைபிள் பரிசுத்த ஆவியானவர். அவர் இவ்வாறு சிந்தித்து கொண்டிருக்கும்போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். பார்த்தீங்களா? இப்போ இந்த ரெண்டு விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். ஒன்று இயேசு கிறிஸ்துவனுடைய தாய், இன்னொரு விஷயம் யோசேப்பின் மனைவி. இதன் பிறகு இவங்க கூடி வாழ்ந்தாங்களான்றது தான் இன்றைக்கி உலகத்தில் பிரச்சனை. இதை பரிசுத்தாவியானவர் என்ன சொல்கிறாரோ, திருவிழி என்ன சொல்லுதோ, பரிசுத்த வேதாகம் என்ன சொல்லுதோ, அதன் அடிப்படையில் நம்ம அடுத்த பாகத்தில் பார்ப்போம். கர்த்தர் நல்லவர். இதை கேட்குற யாவரையும் கர்த்தர் மனக்கண்களை திறந்து சமாதானத்தையும் சத்தியத்தையும் அன்புடன் சத்தியம். இதில் நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடியும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின இரத்தத்தின் அன்பு இருக்கிறது. நாம் எல்லாரும் ஆட்டுக்குட்டியோட இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டே இதை வாசிங்க, கேளுங்க, தியானிங்க. பைபிளை திறந்து தயவுசெய்து தியானிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னவோ பேசின்னு இருக்கிறாங்கன்னு அலட்சியப்படுத்தி விட்டுட்டிங்கன்னா பின்னாடி நம்மளுக்கு அதுதான் பாய்சனாக மாறும். ஐயோ, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.